ஸ்பிரிச்சுவல் ஜோதிடம் டிவி நேயர்களுக்கு அஸ்ட்ரோகேயே செய்யுங்கரின் பணிவான நமஸ்காரங்கள் மாத பலன் குரோதி வருஷம் சித்திர மாசத்தினுடைய பலனை பற்றி பார்க்குறோம் இந்த மாசத்தின் கோள்சாரம் அப்படின்னு எடுத்தோமே மேஷ ராசியில் சூரிய பகவானும் குரு பகவானும் கன்னியில் கேது கும்பத்தில் செவ்வாய் சனி மீனத்தில் மூன்று கிரகங்கள் அதாவது சுக்கரன் புதன் மற்றும் ராகு இது இந்த மாதம் ஆரம்பிக்கும் பொழுது வரக்கூடிய கோல்சாரம் பொதுவாகவே மாத பலன்னு சொல்லும் போது நாலு கிரகங்கள் அதாவது மாத கிரகங்கள்னு சொல்லக்கூடிய சூரியன் செவ்வாய் சுக்கிரன் புதன் இந்த நான்கு கிரகங்களினுடைய மாற்றங்களை வச்சு சொல்லுவோம் இந்த மாசத்தில் வரக்கூடிய கோள்சாரத்தினுடைய மாற்றங்கள் என்ன அப்படின்றத பார்ப்போம் செவ்வாய் இருபத்தி ரெண்டு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி இருபத்தி ரெண்டு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் பார்த்தேன்னா செவ்வாய் கும்பத்திலிருந்து மீனத்துக்கு போற அதற்கு பிறகு இருபத்தி அஞ்சு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் சுக்கர பகவான் மீனத்திலிருந்து மேஷத்துக்கு அதற்கு பிறகு ஆறாம் தேதி ஆறு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு புதனுடைய மாற்றம் அதாவது அவரும் வந்து மீனத்திலிருந்து மேஷத்துக்கு போகிறார் இதுதான் வந்து இந்த மாதத்தினுடைய மாத கிரகங்களுடைய பயிற்சி ஒன்று அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஒரு வருட கிரகத்தினுடைய பயிற்சி ஆகிடுது இந்த மாதத்தில் அது வந்து குரு பகவான் மேஷராசியிலிருந்து ரிஷபராசிக்கு போகிறது பெரிய விசேஷத்தை கொடுக்க போகிறது அதுக்கு தனியாக வந்து குரு பயிற்சி பலன்கள் தனியாக போடுறேன் இப்போ நம்ம மாதத்தினுடைய பலன்களை பார்க்குறோம் இந்த மாதத்தில் பார்த்தோம்னா வரக்கூடிய விசேஷ நாட்கள் என்ன அப்படின்றத பார்க்கும்போது சித்திரை எப்படின்னு சொல்லும்பொழுது சித்ரா பௌர்ணமி விசேஷம் இந்த மாதத்தில் இருபத்தி மூணு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு அன்னைக்கு வருது அன்றைக்கே வந்து வாஸ்து நாட் கார்த்தால் எட்டு மணி நாலு நிமிஷத்துலேருந்து ஒம்பது மணி முப்பத்தி நாலு நிமிஷம் வரலும் இருக்குது அதாவது ஒன்றரை மணி நேரம் கடைசி முப்பத்தி ஆறு நிமிஷத்தில் இந்த வாசக்கால் நடவது அதை தவிர புது கிரக பிரவேசம் வீடு இந்த மாதிரியான விஷயங்களில் வந்து பண்ணுறது புது மனை புகு விழா பண்ணுறது இந்த விஷயங்கள்லாம் பண்ணும்பொழுது அன்றைக்கி எந்த ஒரு இது இருந்தாலும் அதாவது அஷ்டமி நவமியாக இருந்தாலும் சரி அதாவது திதி வாரம் நட்சத்திரம் எதுவுமே பார்க்காம அந்த வாஸ்து நேரத்தின் பொழுது செய்யும்பொழுது எல்லா காரியங்களும் வீடு கட்டுதல் வீடு அந்த மாதிரியான விஷயங்களுக்கு சக்ஸஸ்ஃபுல்லாக அமையும் அப்படின்றது வாஸ்து புருஷன் கண்விழிக்கும் நேரத்தில் சொல்கிறோம் இருபத்தி ஒன்றாம் தேதி மதுரை மீனாட்சி அம்மன் பன்னெண்டு நாளிலிருந்து இருபத்தி ஒன்று நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரலாம் உண்டான நாட்கள் வந்து இந்த மதுரையில் மிகப்பெரிய சித்திரை திருவிழா அப்படின்னு ஒரு பத்து பன்னெண்டு நாள் விசேஷமாக கொண்டாடக்கூடிய காலகட்டமாக இருக்கும் அக்னி நட்சத்திரம் இந்த மாதம் ஆரம்பிக்கிறது பொதுவாகவே பரணி மா பரணி மூணாம் பாதத்தில் சூரியன் பிரவேசம் செய்யும் காலகட்டத்தை அக்னி நட்சத்திரம் ஆரம்பம் என்றும் ரோஹிணி ரெண்டாம் பாதம் முடியும் வரையில் இருக்கிறது அதாவது ஒரு எட்டு பாதங்கள் பரணி மூணு நாலு கிருத்திகை நாலு பாதம் ரோஹிணி ரெண்டு பாதம் இந்த எட்டு பாதங்கள் சூரியன் பிரவேசித்து சஞ்சாரம் செய்யும்பொழுது அக்னி நட்சத்திர காலம் அதீதமான வெயில் இருக்கும் இந்த காலகட்டத்தில் எந்த ஒரு விசேஷங்களையும் பண்ணுறது இல்லை அதாவது எந்த சுபங்களையும் பண்றதில்லை அதாவது கல்யாணம் காதுகுத்தல் அதாவது எல்லா விதமான எந்த ஒரு வீட்டில் நடக்கக்கூடிய சுபகாரியங்களும் அந்த காலகட்டத்தில் பண்றதில்லை அதை தவிர்த்து அதற்கு பிறகோ அதற்கு முந்தையோ பண்ணுறது தான் வழக்கம் அக்ஷய திருதியை வருது அமாவாசையிலிருந்து வளர்புறை திருதியை மூன்றாம் நாள் அதாவது எட்டு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு அமாவாசை அமாவாசை சித்ரா அமாவாசையிலேருந்து மூணாவது நாள் பத்தாம் தேதி வெள்ளிக்கிழமையாகவும் வருது பருப்பு வெள்ளம் அரிசி இந்த மாதிரியான விஷயங்கள் வாங்குறது நார்மலாக வெள்ளிக்கிழமை அரிசி வாங்க மாட்டா பருப்பு வெள்ளம் இதெல்லாம் வாங்கி பெருமாளுக்கு வைக்கிறதும் தானம் கொடுக்கறது அன்னைக்கு ரொம்ப விசேஷம் சாப்பாடு இல்லைன்னா வந்து உங்களால் முடிஞ்சது பருப்பு ஏதாவது தானம் கொடுக்கறது இதெல்லாம் செய்யும் பொழுது வீட்டில் சுபிக்ஷம் வளரும் அப்படின்னு கருதப்படுகிறது உங்கள் முடிஞ்சவர்களுக்கு தங்கம் வாங்கி சேமிக்கக்கூடியது ஏன்னா அக்ஷய திருத்தியை அப்படின்னும் பொழுது குரு பகவான் வந்து எல்லா அக்ஷயத்துக்கும் அவர் தான் அதிபதியாக இருக்கக்கூடியவர் காரகன்னு சொல்கிறதுனால அதனால் குருவுக்கு உண்டான தங்கத்தை அந்த மெட்டல் வாங்கி வைக்கிறது பெரிய விசேஷம்னு சொல்கிறாங்க இருந்தாலும் குருவுக்கு உண்டானது நிறைய அடுத்த விஷயங்களும் இருக்குது அதாவது சுண்டல் பயிர் வாங்கி தானம் கொடுக்கலாம் அன்றைய காலகட்டத்தில் அது பெரிய ஒரு மடங்கு ஒரு தளம் தானம் கொடுத்தால் நூறு மடங்குக்கு சமானமாக அந்த காலகட்டத்தில் வரும் பன்னெண்டாம் தேதி அதாவது பன்னெண்டு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு சித்திரை மாதத்தில் சித்ரா மாதத்து திருவாதிரை ராமானுஜரனுடைய ஜெயந்தி வருது ஸ்ரீபெரும்புதூர் எல்லா இடத்துலையும் ரொம்ப விசேஷமாக இருக்கும் ராமானுஜருடைய ஜெயந்தி சரி இப்போது மேஷம் முதல் மீனம் வரை என்னென்ன அப்படி என்னென்ன பலன்கள்ன்றதை பார்ப்போம் அதுக்கு முன்னாடி என்னுடைய மொபைல் நம்பர் கீழே போயின்னு இருக்கும் உங்களுக்கு அஸ்ட்ரலாஜிக்கல் கன்சல்ட் தேவைப்பட்டதுனா எனக்கு ஃபோன் பண்ணுங்க இப்போது மேஷம் முதல் மீனம் வரை பதினாலு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து பதினஞ்சு பதிமூணு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை உண்டான சித்திரை மாதம் குரோதி வருஷத்தினுடைய பலன்களை பார்க்கலாம் தனுசு மூலம் பூராடம் உத்திராடம் இந்த மூன்று நட்சத்திரம் ஒம்பது பாதங்களை கொண்ட ராசி ராசியின் அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு குரு பகவான் ராசிக்கு அஞ்சாம் இடத்துல இருக்க இந்த மாதம் பார்த்து அதாவது குரோதி வருஷம் சித்திரை மாதத்தில் பொதுவாகவே மாச கிரகங்கள்னு சொல்லக்கூடிய சூரியன் புதன் சுக்ரன் மற்றும் செவ்வாய் இந்த நான்கு கிரகத்தினுடைய மூமெண்ட்டை வச்சு தான் வந்து இந்த பலன்கள் சொல்லுவோம் உங்களுடைய ராசிக்கு பார்த்தாலேயானால் சூரிய பகவான் அஞ்சாம் இடத்துல இருக்கிறது பெரிய விசேஷம் இதன் மூலியமாக சூரியன் அஞ்சாம் இடத்துல உச்சம் பெற்று போகிற ஒன்பதாம் அதிபதி அஞ்சாம் இடத்துல உச்சம் பெற்று போகிறதுனால உங்களுக்கு பாக்கியங்கள் அதிகமாக இருக்கும் ஏ பார்த்தாலேனா பார்த்தேன்னா புண்ணிய ஸ்தானம் வலுப்பெறது ஒரு லக்கு ஃபேவர் பண்ணும் புதிய வேலை கிடைக்கக்கூடிய பாக்கியம் உண்டு புதிய தொழில் அமையக்கூடிய பாக்கியம் உண்டு உங்களுக்கு புதிய பதவி புகழ் அந்தஸ்து கௌரவம் வரக்கூடிய பாக்கியம் நிச்சயமாக உண்டு குழந்தைகள் மூலியமாக பெருமை அடையக்கூடிய வாய்க்கு வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு குழந்தை பிராப்தி இவ்வளவு நாள் இல்லாதவர்களுக்கு இப்பொழுது குழந்தை பிராப்தி ஏற்படக்கூடிய பாக்கியம் நிச்சயமாக இருக்கும் உங்களுடைய ராசிக்கு பார்த்தேன்னா மூணாம் இடத்துல தனித்த சனி பகவான் இருக்கிறதுனால முயற்சிகள் அனைத்தும் வெற்றி பெறக்கூடிய காலகட்டமாக இருக்குது நாலாம் இடத்துல செவ்வாய் பகவான் உங்களுடைய ராசிக்கு நாளில் செவ்வாய் புதன் மற்றும் ராகு இருக்கக்கூடிய காலம் சுக்கரனோடு சேர்ந்திருக்கக்கூடிய காலமாக இருக்குது இருபத்தி ரெண்டாம் தேதி ராகு பகவான் அங்கே ஐ மீன் செவ்வாய் பகவான் நாலாம் இடத்துல போயிடுறார் அஞ்சாம் அதிபதி அஞ்சுக்கு பன்னெண்டாம் இடத்துல போகிறார் இதன் மூலியமாக பார்த்த இல்லையானால் குழந்தைகள் மூலியமாக சிறு சிறு பிரச்சனைகள் இருந்தாலும் பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டம் அதை தவிர வந்து பரிவர்த்தனை யோகத்தில் வந்து ஆட்சி பெற்ற செவ்வாய் பகவான் இருக்கக்கூடிய காலகட்டமாக இருபத்தி ரெண்டாம் தேதியிலேருந்து ஒன்றாம் தேதி வரலும் இருக்குது இதன் மூலியமாக அஞ்சாம் இடம் அதிகமாக வலுப்பெற்று போகிறது அஞ்சாம் இடத்துல வந்து செவ்வாய் இருக்கிறதுனாலையும் சூரியன் இருக்கிறதுனாலையும் பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இருக்குது இதன் மூலியமாக உங்களுக்கு புதிய பதவி புகழ் அந்தஸ்து கௌரவம்லாம் வரும் நீங்கள் நினைத்த காரியங்கள் நினைத்த இடத்தில் வெற்றி பெறக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு உங்களுடைய ராசிக்கு பார்த்த இல்லையானால் சுக்கர பகவான் நாலாம் இடத்துல உச்சம் பெற்று இருந்தாலும் அதாவது நான் ஆறு பதினொன்னின் அதிபதி நாலாம் இடத்துல உச்சம் பெற்றிருக்கிறதுனால படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும் வெளியூர் வெளிமாநிலம் வெளிநாடு பிரயாணம் செல்லக்கூடிய பாக்கியம் நிச்சயமாக உண்டு ஏன்னா ஒன்பதாம் அதிபதியும் அஞ்சாம் இடத்துல உச்சம் பெற்றிருக்கிறதுனால காம்படிட்டிவ் எக்ஸாம் எழுதுகிறவர்களுக்கெல்லாம் நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டம் ஒன்று அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் சந்திர அதாவது குரு பகவான் உங்களுடைய ராசிக்கு ஆறாம் இடத்துல போகிறது பெரிய விசேஷம் ராசிநாதன் ஆறாம் இடத்துக்கு போகிறார் அப்படின்னா புதிய வேலை கிடைக்கக்கூடிய பாகியம் உண்டு புதுசாக கடன் வாங்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு கண்டிப்பாக புதுசாக மனை வாங்கக்கூடிய பாகியம் நிச்சயமாக இருக்கும் தொழிலில் பெரிய அபிவிருத்தி இருக்கக்கூடிய காலகட்டமாக இந்த மாதம் அமையுது இந்த மாதத்தில் பார்த்தலையானால் செவ்வாய் பகவான் புத பகவான் உங்களுடைய ராசிக்கு அஞ்சாம் இடத்துக்கு வரார் சுக்கர பகவானும் அஞ்சாம் இடத்துக்கு வரர் இதன் மூலியமாக பார்த்தேன்னா அஞ்சாம் இடம் அதீத சுவப்படுறது சுக்கர பகவான் இருக்கிறதுனால இதன் மூலியமாக குழந்தை பிராத்தியர் ஆறாம் இடத்திற்கு பன்னெண்டாம் இடம்னு சொல்லக்கூடியது அப்படின்றதுனால உடல் நலத்தில் கொஞ்சம் பின்னடைவு இருந்தாலும் அதற்கு பிறகு சரியாகக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு அஞ்சாம் இடம் அதிகமாக வலுப்பெற்று போயிருக்கக்கூடிய காலகட்டம் இருந்தாலும் அஞ்சாம் இடத்தை சனி பகவான் பார்க்கறதுனால சிறு சிறு பிரச்சனைகள் உங்களுடைய பதவி புகழ் அந்தஸ்து கௌரவத்தில் வரும் அது தவிர உங்களுடைய குழந்தைகள் மூலியமாக பிரச்சனைகள் வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு வெளியூர் வெளிமாநிலம் வெளிநாடு செல்லக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும் ஏன்னா உங்களுடைய ராசிக்கு பார்த்த ஆறாம் இடத்துக்கு போகக்கூடிய குரு பகவான் ராசிக்கு பன்னெண்டாம் இடத்தை பார்க்குறது பெரிய விசேஷம் இதன் மூலியமாக வெளிநாடு போய் அங்கே செட்டில் ஆகக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக கிடைக்கும் பொதுவாகவே இந்த தனுசு ராசிக்காரர்களுக்கு ஆறாம் இடத்துல குரு போயிட்டார் அப்படின்னா பெரிய விஷயம் த இது கிடையாது ஏன்னா குருவை வந்து தன சொல்கிறோம் தனஸ்தான அதிபதி அதாவது தனக்காரகன் சொல்கிறோம் அதை தவிர வந்து புத்திர காரகன் சொல்கிறோம் இதன் மூலியமாக புத்திரஸ்தானத்தின் அதிபதியும் வந்து பரிவர்த்தனை யோகம் ஆட்சி பெற்று நட்பு நட்பு வீடான சூரிய பகவானுக்கு நட்பு வீடு அதியோகம்னு சொல்லக்கூடிய இடத்துல அவர் இருக்க அதை தவிர வந்து குரு பகவான் ரெண்டாம் இடத்தை பார்க்கறதுனால நல்லபடியாக ஏற்றம் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு பணவரவிற்கு பஞ்சம் இருக்காது எந்த ஒரு விஷயத்தை தொட்டாலும் வெற்றி பெறக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு படிக்கக்கூடிய குழந்தைகள் கொஞ்சம் அதிகமாக வந்து என்ன எஃபோர்ட் போடணும் ஏன்னா மூணாம் இடத்துல வந்து சனிபவான்னால எஃபோர்ட் லெவல்ஸ் கொஞ்சம் அதிகமாக இருக்கணும் தொழிலில் பெரிய அபிவிருத்தி இருக்கும் புதிய தொழில் அமையக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு பதினொன்றாம் அதிபதி நாலாம் இடத்துல உச்சம் பெற்றிருந்து அதற்கு பிறகு இடத்துக்கு போகக்கூடிய காலகட்டமாக இருக்கிறதுனால பண வரவிற்கு பஞ்சம் இருக்காது வியாபாரத்தில் பெரிய ஏற்றம் கிடைக்கும் இந்த இது தனுசு ராசிக்காரர்கள் அதுவும் வந்து ஹெச்ஆர் மேனேஜ்மெண்ட்டில் இருக்கிறவங்க அது தவிர அட்மினிஸ்ட்ரேட்டிவ் இன்சார்ஜ் ப்ரொஃபசர்ஸு டீச்சர்ஸு கோல்டு ஸ்மித்து நகாசு வேலைகள் செய்யக்கூடிய ஆசாரிகள் இவங்களுக்கெல்லாம் பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டம் அதை தவிர இந்த கோவில் பண்டிகைகளுக்கு சந்தனம் ஊதுபத்தி இதெல்லாம் மாலை இதெல்லாம் விற்கிறாங்க இல்லையா அவங்களுக்கெல்லாம் பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய மாதமாக இந்த மாதமே போதும் இந்த மாதத்தில் முயற்சிகள் எல்லாம் வெற்றி பெறும்னு சொன்னால் இருந்தாலும் சில நாட்களை தவிர்க்கிறது நல்லது அப்படின்றத சொல்கிறோம் அது வந்து சந்திர பகவான் மறைந்திருக்கக்கூடிய காலகட்டத்தை சொல்கிறோம் இந்த சந்திர பகவான் மறைந்திருக்கக்கூடிய காலகட்டத்தில் சந்திராஷ்டம காலம்னு சொல்கிறோம் முடிஞ்ச அளவு அந்த காலகட்டத்தில் புதிய முயற்சி வேண்டாம் வெளியூர் வழி மாநிலம் பிரயாணம் வேண்டாம்னு சொல்லியாச்சு ஒருவேளை அது பண்ண வேண்டிய கட்டாயத்தில் இருந்தீர்களே ஆனால் சந்திரபகவானுக்கு உண்டான எளிய பரிகாரம்னு சொல்லக்கூடியது ஒரு அரட்டமில் பசும்பால் அருகில் இருக்கக்கூடிய சிவன் கோவிலில் கொடுத்துட்டு போகிறது ஒரு நல்ல ஏற்றத்தை கொடுக்கும் உங்களுக்கு பார்த்தாலேயானால் அஞ்சாம் அதாவது சந்திராஷ்டம காலம் அப்படின்னு சொல்லக்கூடியது வந்து பதினாறு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து பதினெட்டு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரலும் பன்னெண்டாம் தேதி பன்னெண்டு அஞ்சா பதிமூணு அஞ்சு மத்தியானத்துலேருந்து பதிமூணாந்தேதி பதிமூணு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலருந்து கண்டினியூஸாக ஒரு ரெண்டு நாளைக்கு இருக்கக்கூடியது அடுத்த மாதத்தில் முதல்ல ரெண்டு நாள் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு நீங்கள் வந்து இந்த தனுசு ராசிக்காரர்கள் கம்பல்சரியாக அருகில் இருக்கக்கூடிய தட்சிணாமூர்த்தியை போய் வழிபட்டு வர்றது ரொம்பவும் சால சிறந்தது அதை தவிர வந்து சுவாமி மலை போயிட்டு வாங்கோ முருகப்பெருமானுடைய சுவாமி மலை போயிட்டு வாங்கோ நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும் வஸ்திர தானம் கொடுங்க மஞ்சள் கலர் வஸ்திர தானம் கொடுங்க எலுமிச்சம்பழம் இது பண்ணி கொடுங்கோ அதை தவிர வந்து முல்லைப்பூ வந்து முடிஞ்சதுன்னா அருகில் இருக்கக்கூடிய குரு பகவானுக்கு அதாவது நவகிரகத்தில் இருக்க குரு பகவானுக்கு ஒரு ரெண்டு மணம் சாத்திட்டு வாங்கோம் வியாழக்கிழமை வியாழக்கிழமை உங்களுக்கு ஒரு பெரிய ஏற்றமும் மாற்றமும் இந்த மாதம் நிச்சயமாக வந்தே தீரும்